ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் 22ஆம் தேதி திங்கட்கிழமை ஆஹா கல்யாணம் சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி இப்போ பார்த்துடலாம். இப்போது ஐஸ்வர்யா ப்ரெக்னென்ட் இல்லைன்ற விஷயம் வீட்டில் எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிடுது. சித்ராதேவி வந்து ஃபுல்லாக எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுறாங்க. ஆனால் துளி கூட ஐஸ்வர்யாவுக்கு பயம்ன்றது கொஞ்சம் கூட கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்க பண்ணது கரெக்டுன்ற மாதிரி தான் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் மகா தான் பாவம் இப்போ வந்து மாட்டிட்டு முழிக்கிறாங்க. இல்லை சூர்யா வேற கேட்குறாங்க, தோப்பார் மகா, கௌதம்க்கும் ஐஸ்வர்யாவுக்கும் கல்யாணம் நடக்கணுன்ட்டு நீ எவ்வளோ கஷ்டப்பட்ட அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும். இந்த கல்யாணத்துக்காக முழு முயற்சியும் வந்து நீ தான் எடுத்த. ஆனால் இப்போ எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும், ஐஸ்வர்யா ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படின்ற விஷயம் வந்து உனக்கு தெரியுமா, சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு சூர்யா. உடனே வந்து மகா வந்து அழறாங்க. என்னது இது, இந்த விஷயத்த எல்லார்கிட்டையும் சொல்லிடலான்னு சொல்லிட்டு நான் முடிவெடுத்து சொல்கிறதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய பிரச்சனையாயிடுச்சு. இப்போ நான் இதுக்கு என்ன பண்ணுவேன், என்ன பதில் சொல்லுவேன், இவர் என் மேலே வச்சுருந்த நம்பிக்கை எல்லாமே இப்போ வந்து உடஞ்சி போச்சு, இப்போ எனக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியலையே அப்படின்னு தவிச்சு போய் நிற்கிறாங்க மகா. அப்போ வந்து சித்ரா வந்து சொல்கிறாங்க, இது என்ன கேள்வி சூர்யா, எல்லாம் அக்காவும் தங்கச்சியும் எல்லாம் பிளான் பண்ணி தான் பண்ணிருக்காங்க. குடும்பமே ஒரு நாடகக்கார குடும்பம், கல்யாணத்துலேருந்தே எல்லாமே இவங்க பிளான் பண்ணி பண்ண விஷயம் தானே, இந்த விஷயம் மட்டும் அவளுக்கு என்ன தெரியாமலா இருக்கும், நீ வேற புதுசாக இப்படி கேட்குற அப்படின்ற மாதிரி சித்ரா தேவி வந்து சொல்கிறாங்க. ஆனால் சூர்யா வந்து சொல்கிறாங்க, இல்லை எனக்கு வந்து மகாவை பற்றி தெரியும், அவள் வந்து அவளுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக மறைச்சிருக்க மாட்டா, நீ சொல்லு மகா, எதுவாக இருந்தாலும் நான் உன் வாயிலேருந்து கேட்கணுன்னு தான் நினைக்கிறேன், சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து கோவமாக சொல்கிறாரு. உடனே மகா வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து இந்த விஷயம் வந்து தெரியும், ஆனால் வந்து கௌதம்க்கும் அக்காவுக்கும் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த விஷயம் வந்து தெரியும், தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து இந்த விஷயம் தெரியும், அதுக்கு முன்னாடி வரைக்குமே அக்கா கர்ப்பமாக தான் இருக்காங்கன்னு தான் நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி மகா வந்து சொல்கிறாங்க. ஆனால் சித்ரா வந்து சொல்கிறாங்க, பொய் பொய், இவ சொல்கிறது எல்லாமே பொய், இந்த குடும்பத்துக்கு என்ன பொய் சொல்கிறது புதுசாக என்ன, அதனால தான் இந்த மாதிரி வந்து சொல்கிறா, இந்த மாதிரி ஏமாற்றி நம்ம குடும்பத்தையே வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சித்ரா வந்து பயங்கரமாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, டேய் கௌதம் இன்னும் என்னடா பார்த்துட்ருக்க, இதுக்கு மேலேயும் இவ கூட நீ வாழணுமா, முதல்ல அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே நம்ம வீட்டில் வாழறதுக்கு தகுதியே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கௌதம் வந்து ஐஸ்வர்யாவை இழுத்துட்டு ஸ்டேஜை விட்டு கீழே வர்றாரு. முதல்ல என் கையை விடு அப்படின்றாங்க ஐஸ்வர்யா. என்னடி என்ன நினச்சிட்டு இருக்க, உன் வேஷம்லாம் கலைஞ்சு போச்சு, இதுக்கு மேலே நீ ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்க முடியாது, முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஐஸ்வர்யா வந்து கொஞ்சம் கூட பயப்படாமல், முடியாது, என்னால் இங்கேருந்து எங்கேயுமே போக முடியாது, நான் முறைப்படி உங்களை வந்து கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன், நான் எதுக்கு வந்து வீட்டை விட்டு போகணும், ஆமாம் நான் பொய் தான் சொன்னேன், எதுக்காக பொய் சொன்னேன், இதில் எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளியே நீங்களும் உங்கள் அம்மாவும் தானே, நான் மட்டும் இந்த மாதிரி ஒரு பொய் சொல்லாமல் இருந்திருந்தா நீங்கள் வந்து என்னை கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருப்பீங்களா, அந்த பணக்கார வீட்டு பொண்ணை தானே கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, இந்த மாதிரி நான் சொல்கிறதுக்கு யார் காரணம், பேசி பேசி என் மனசை மாற்றி கல்யாணத்தன்னைக்கு என்னை வந்து மண்டபத்துலேருந்து கூட்டிகிட்டு போய் ஹோட்டலில் தங்க வச்சது நீங்கள் தானே, என்னை வந்து பேசி பேசியே வந்துட்டு என்னை ஏமாத்துனது நீங்கள் தானே. இந்த பிஸ்னஸ் எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது, உங்ககிட்ட தான் லட்ச லட்சணமாக பணம் வந்து புழங்குது, இது எல்லாமே வந்து உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா பையையும் சொல்லி என்னை மண்டபத்துலேருந்து வெளியில் வர வச்சதும் நீங்கள் தானே. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு என்கிட்ட அவ்வளோ பொய்யை வந்து சொல்லணும்? நான் வந்து ஒரு பணக்கார பொண்ணு, நான் வந்து உங்கள் கையை விட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக தானே அவ்வளோ பொய் சொன்னீங்க அப்படின்ற மாதிரி வந்து ஐஸ்வர்யா வந்து அடுக்கடுக்காக அவங்களோட குற்றச்சாட்டை வந்து சொல்கிறாங்க. ஐஸ்வர்யாவை வந்து வீட்டை விட்டு போக சொல்லி கௌதம் வந்து தள்ளி விடும்போது குறுக்க வந்து கோடீஸ்வரி வந்துடுறாங்க. மாப்பிள்ள மாப்பிள்ள வேணாம் மாப்பிள்ள வேணாம் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு போதுன்றது கோடீஸ்வரி இது எல்லாமே உன்னோட ஐடியாவாக தானே இருக்கும், ஆரம்பத்துலேருந்து எல்லாத்தையுமே ஐடியா பண்ணி உன் மகளுங்க ரெண்டு பேரையும் இந்த வீட்டுக்கு மருமகளாக்குனது நீ தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அதுக்கு கோடீஸ்வரி வந்து சொல்கிறாங்க, இதை ஆரம்பித்து வச்சதே நீங்கள் தானே அப்படின்ற மாதிரி சித்ராதேவியை வந்து சொல்கிறாங்க. நீங்கள் தானே வந்துட்டு மகாவை வந்து மணவரையில் உட்கார சொன்னீங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து கோடீஸ்வரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு சித்ராதேவி வந்து சொல்கிறாங்க, இப்போ வந்து அப்படியே என் மேலே திருப்பி விடலான்னு பார்க்குறீங்களா? நான் அந்த மாதிரி சொல்லியிருந்தாலும் உங்களுக்கு எங்கே போச்சு புத்தி? உங்களால் வந்துட்டு இவ்வளோ பெரிய பணக்கார சம்மந்தத்தை வந்து விட முடியாமல் தானே இந்த மாதிரி வந்து பண்ணீங்க. சரி, நீங்கள் சொல்கிற மாதிரியே வச்சுக்கலாம். நான் வந்து மகாவை வந்து மணவரையில் உட்கார சொன்னதான், எதுக்கு? எங்கள் வீட்டு கௌரவம் போகாமல் இருக்கணுன்றதுக்காக தான் நான் அந்த மாதிரி பண்ணேன். ஆனால் உங்களுக்கு எங்கே போச்சு? அடுக்கடுக்காக எல்லா பொய்யும் சொல்லி பொண்ணுங்களை வந்து இந்த வீட்டுக்குள்ளார நுழைச்சி விட்டது நீங்கள் தானே அப்படின்ற மாதிரி வந்து இப்போ மாற்றி மாற்றி சித்ராதேவி வந்து குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, இதோ பாருங்க, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட டைரெக்டாக பேசுங்க, எங்கள் அம்மாவுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. துளி கூட பயப்படாமல் பேசுகிறாங்க. மீறி நீங்கள் வந்து என்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பணும், என்னை வந்து நீங்கள் என்ன தான் அடித்து துரத்துனாலும் இந்த வீட்டை விட்டு நான் ஒரு அடி கூட நகர மாட்டேன். அதுக்கு மீறி நீங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா நான் கோர்ட் வரைக்கும் போக கூட தயங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க. அக்கா நீ கொஞ்சம் பேசாமல் இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ கொஞ்சம் பேசாமல் இரு, இப்போ நான் பேசலைன்னா அப்புறம் எப்போ பேசுறது, நீ அமைதியாக இரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சித்ராதேவி வந்து சொல்கிறாங்க, எல்லாத்துக்கும் வந்து பிளான் பண்ணி கொடுத்துட்டு இப்போ வந்து நல்லவ மாதிரி நடிக்கலான்னு பார்க்குறியா மகா அப்படின்ற மாதிரி மகாவை வந்து திட்டுறாங்க சித்ரா. அப்புறம் உடனே வந்து பார்த்தீங்கன்னா ராஜலக்ஷ்மி வர சொல்கிறாங்க, நீ சொல்கிற பொய்யெல்லாம் வந்து இனிமேல் யார் வேணால் நம்பலாம், நானும் சூர்யாவும் நம்ப மாட்டோம். இந்த வீட்டில் உன்னை வந்து யார் மன்னிச்சாலும் நானும் சூர்யாவும் மன்னிக்க மாட்டோம். உன்னை வந்து நான் மருமகளாக ஏற்றுக்காமல் இருந்தது நல்லது தான் சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் நீ வந்து நிரூபிச்சிட்ருக்க அப்படின்ற மாதிரி மகாவை வந்து திட்டுறாங்க ராஜலக்ஷ்மி. இல்லை வந்து தாத்தா பாட்டி வேற சொல்கிறாங்க, நீ இந்த மாதிரி பண்ணுவேன்னு நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மகா, இப்போ வரைக்கும் எங்களால் வந்து நம்ப முடியல, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமாவது நீ வந்து உண்மையை எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்ட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க. காயத்ரியுமே சொல்கிறாங்க, என்கிட்டயாவது உண்மையை சொல்லியிருக்கலாம்ல மகா அப்படின்னு சொல்லிட்டு உடனே மகா வந்து அழுதுகிட்டே சொல்கிறாங்க, இந்த விஷயத்த எத்தனை தடவை உங்கள் எல்லார்ட்டையும் சொல்லணும்னு நான் வந்து முயற்சி பண்ணியிருக்கேன். ஆனால் ஒவ்வொரு தடவையும் எங்கள் அக்கா வந்து உண்மையை சொன்னால் நான் உடனே செத்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து மிரட்டினா அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து சொல்கிறாங்க. அன்றைக்கி வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது அந்த பில்லோ வந்து கீழே விழுந்தப்பையும் சரி, அதுக்கப்புறம் வந்து ஹோட்டலில் வந்து பார்ட்டி கொடுத்தாங்கல்ல, அப்போ வந்து சூர்யாட்ட உண்மையை சொல்லலான்னு மகா போகும்போது அப்போ கத்தியை கழுத்தில் வச்சுட்டு ஐஸ்வர்யா மிரட்டினது எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க மகா. உடனே வந்து ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, சும்மா என்ன எல்லாரும் வந்து மகாவை வந்து கேள்வி கேட்டுட்ருக்கீங்க, இப்போ உங்கள் பையனுக்காக நீங்கள் பொய்யே சொல்லலையா? அம்மாவும் பையனும் சேர்ந்துட்டு எவ்வளோ பொய் சொல்லி தானே இவ்வளோ தூரம் என்னை வந்து கொண்டாந்துருக்கீங்க. அப்படி இருக்கும்போது என் தங்கச்சி என்னோடய வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக பொய் சொன்னதில் என்ன தப்பு? சும்மா வந்து மகா பொய் சொல்லிட்டா பொய் சொல்லிட்டான்னு எல்லாரும் சொல்கிறீங்க. எனக்காக என் தங்கச்சி வந்து பொய் சொன்னா, எதுக்கு? என்னோட லைஃப்பை காப்பாற்றுறதுக்காக தான் அவள் வந்து சொன்னான். சும்மா எல்லாரும் சேர்ந்து வந்து எங்களையே வந்து தப்பு சொல்லிட்டு இருக்காதீங்க. ஏன் கௌதம், நீ வந்து எந்த தப்புமே பண்ணலையா? எந்த பொய்யுமே வந்து சொல்லையா? நீயும் உங்கள் அம்மாவும் சேர்ந்து எந்த ட்ராமாவுமே பண்ணலையா அப்படின்ட்டு டக்கு டக்குன்னு கேட்குறாங்க ஐஸ்வர்யா. அதுக்கப்புறம் வந்து ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, நான் என் லைஃப்பை காப்பாற்றிக்கிறதுக்காக யாரை வேணால் பலி கொடுக்க நான் வந்து ரெடியாக இருப்பேன், நான் அப்படி தான் பண்ணுவேன். என்னால் இந்த வீட்டை விட்டு ஒரு அடி கூட நகர முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன், உங்களால் ஆனதை பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து ஐஸ்வர்யா வந்து சவாலாக பேசுகிறாங்க. அதோட இன்றைக்கி எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது? மகா வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்களா? ஐஸ்வர்யா அங்கேயே இருக்க போகிறாங்களா? இல்லை அவங்களையும் சேர்த்து வீட்டை விட்டு வெளியே அனுப்புகிறாங்களா? என்ன ஏதுன்றதெல்லாம் இனி அடுத்தடுத்து வர்ற எபிசோட்ஸை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தப்பு பண்ண ஐஸ்வர்யா எந்த பயமுமே இல்லாமல் இருக்காங்க. ஏன்னா கௌதமும் தப்பு பண்ணியிருக்காரு, ஐஸ்வர்யாவும் தப்பு பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லா விதத்துலேயும் இப்போ வந்து பிரச்சனை எல்லாமே பார்த்திங்கன்னா மகாவோட தலையில் தான் விடிஞ்சிருக்கு. ஸோ இப்போ மகா வந்து இதுலேருந்து எப்படி வெளியில் வரப்போகிறாங்க? சூர்யா வேற வந்து அவளை ஐஸ்வர்யாவாக தப்பு பண்ணா, ஆனால் நீ பண்ணியிருக்கிறது வந்து நம்பிக்கை துரோகம், நம்பிக்கை துரோகத்துக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி சூர்யாவுமே சொல்லிட்டாரு. அதனால மகா வந்து ரொம்ப உடஞ்சி போயிருக்காங்க. ஸோ இனி அடுத்தடுத்து நடக்க போகிறது வந்து வர்ற எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.